அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இனிமேல்தான் அதிரடி, தடாலடி, டமாக்கா என்று சொல்லக்கூடிய வகையில் எதையும் செய்யும் முரட்டுத்தனமும் தனக்கு தேவையானதை எப்படியும் சாதிக்கும் புத்திசாலித்தனமும் ஒன்றாக இணையும் நேரமாக இந்த வேளை அமைவதால் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தில் எதையும் செய்யும் முரட்டுத்தனத்தை வெளிப்படுத்தக்கூடிய வீரத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக இந்த வேளையில் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் வலம் வந்து கொண்டிருக்கும் போது இந்த வேளையில் தனக்கு தேவையானதை எப்படியாவது சாதித்து காட்டக்கூடிய அளவிற்கு புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்தக்கூடிய ராசியின் அதிபதியான புதன், வித்யாகாரகரான புதன் இந்த வேளையில் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயுடன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் மிகவும் வலுவாக இணைகிறாருங்க. ராசியின் அதிபதியான புதனின் பார்வையில் செவ்வாய் சமகிரகமாக இருக்கிறார். ஆனால் செவ்வாய் தனது பார்வையில் பகை கிரகமாக ராசியின் அதிபதியான புதனை பார்த்தாலும் கூட ராசிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருக்கிறாருங்க. ராசியின் அதிபதியான புதனும் உச்ச பலத்தையும் ஆட்சி பலத்தையும் இழந்து மிக வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்திற்குள் நுழைவதும் உறுதியாகவே நல்ல வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாகவும் பல்வேறு வகையான அதிரடியான தடாலடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவேதான் இந்த தருணம் என்பது உறுதியாகவே மங்களக்காரகனுடன் இந்த தருணத்தில் வித்யாகாரகரான புதன் இணையக்கூடிய தருணம் என்பது அற்புதமான வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறது. அது மட்டுமல்லாது இந்த இரு கிரகநிலைகளும் இணையும் இடம் என்பது சுக்கிரனின் வீடாக பார்க்கப்படுகிறது. எனவே பூர்வ புண்ணியஸ்தானத்தில் மிகவும் வலுவாக செவ்வாய் மற்றும் புதன் இணைந்து வலுவாக சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாது தங்களது சப்தம பார்வையை லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் பதிக்கின்றன. அது செவ்வாயின் ஆட்சி வீடாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த வேளையில் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை செய்து முடிக்க முடியும். எடுத்தோம் கவிர்த்தோம் என்று செய்து முடிக்கக்கூடிய பணிகளை கூட அதிரடியாகவும் தடாலடியாகவும் எட்ரா பாக்கு வெத்தலைய முடிடா திருமணத்தை என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியாக சில நிகழ்வுகளை இந்த தருணத்தில் செய்து முடிக்க முடியும். அப்படி அதிரடியாக செய்து முடித்தாலும் கூட அவற்றில் பெரிய அளவுல தவறுகளோ சிக்கல்களோ சிரமங்களோ ஏற்படுமா என்றால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் புத்திசாலித்தனத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மிக நுட்பமாக இந்த தருணத்தில் பல்வேறு வகையான யூகங்களையும் நுணுக்கமான விஷயங்களையும் நிறைவாக சிந்தித்து மிகப்பெரிய அளவிலான நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் வலுவாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை மிதுன ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் ராசிக்கு அதிபதியாகவும் அதே சமயம் சுகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5ஆம் இடத்திற்கு வருவது அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கும் சிறப்பான தருணம். அது மட்டுமல்லாது அங்கு முரட்டுத்தனத்தை வெளிப்படுத்தும், வீரத்தை வெளிப்படுத்தும் செவ்வாயுடன் இணைந்திருப்பதால் மிக விரைவாக பணிகளை செய்து முடிக்க முடியும். குறிப்பாக இந்த தருணத்தில் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் விரைவாக தீர்வு காணப்படுவதற்கான வாய்ப்புகள் வலுவாக கிடைக்கிறது. யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்து லாபஸ்தானத்தை பார்ப்பதால் உறுதியாகவே புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மங்களக்காரகரான செவ்வாயுடன் ராசியின் அதிபதியான புதன் இணைவதால் நிறைவாக கிடைக்கப் போகிறது. உங்களுடைய எதிர்கால நலனும் உங்களது பிள்ளையின் எதிர்கால நலனும் கருதி தற்போது எடுக்கக்கூடிய முடிவு மிக பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பு நிறைந்தவையாக அமைய போகிறது. எதிர்கால நலனை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையிலும் உங்களுடைய கனவு நினைவாகும் தருணம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வையும் மிக வலுவாக இந்த வேளையில் ராசியின் அதிபதியான புதன் மற்றும் செவ்வாயின் மீது பதிகிறது. குரு புத யோகமும் அதை காட்டிலும் குரு மங்கள யோகமும் நிறைவாக இந்த வேளையில் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5ஆம் இடத்தில் வலுவாக கிடைப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் மாமன் மைத்துனர் வழியில் இருந்த சுப நிகழ்வுகள் தடை சந்தித்து வந்த பல சுப நிகழ்வுகள் சார்ந்த விஷயங்களில் ஏற்பட்ட தடைகள் இந்த தருணத்தில் விலகும். மங்களகரமான நிகழ்வுகள் உறுதியாகவே நடைபெறும் சிறப்பான தருணமாக இந்த வேளை நிச்சயமாக அமைவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சேமிப்புகள் கரைந்து விடக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டு. ஆனால் அந்த சேமிப்புகளை அப்படியே முதலீடாக மாற்றக்கூடிய வகையில் நிலம் வாங்குதல், வீடு வாங்குதல், வீடு கட்டுதல், புதிதாக பல்வேறு வகையான பணிகளை துவங்குதல் போன்ற அனைத்தும் சிறப்பாக கைகூடக்கூடிய அற்புதமான வேலையாகவும் சிறப்பான தருணமாகவும் இந்த தருணத்தை மாற்றிக் கொடுக்கிறாருங்க. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான பிரச்சனைகள் முடிவுக்கு வருவதோடு புகழ்பெற்ற நபர்களின் ஒத்துழைப்பு மிக பெரிய அளவில் சாதகமாக உங்களை தேடி வரப்போகிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல நல்ல சுப நிகழ்வுகளை தடையில்லாமல் இந்த தருணத்தில் விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்க முடியும். மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகுவதோடு அதிரடியாகவும் தடாலடியாகவும் சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் எளிதில் உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பொது வாழ்வில் புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். பல்வேறு வகையில பிரச்சனைகள் வந்தாலும் அவற்றை விரைவாக சமாளித்து உங்களுக்கு தேவையானதை எப்படியாவது சாதித்து கொள்ளக்கூடிய வகையில் மிக அற்புதமான புத்திசாலித்தனம் நிறைவாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. உங்களது திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது கலைத்துறையில் சிறப்பான முன்னேற்றத்தை பெறும் தருணமாக அமைவதோடு மட்டுமல்லாது உங்களது வளர்ச்சி பாதையில் இருக்கக்கூடிய குறுக்கீடுகளும் சிரமங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகும். மாணவ மாணவியரின் கல்வியில் மிக பெரிய அளவில் முன்னேற்றம் நிறைவாக உண்டு. கல்வி சார்ந்த விஷயங்களில் குடும்ப ரீதியான பிரச்சனைகள் எந்தவிதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாத வகையில் மாணவ மாணவியரின் கல்வியில் சிறப்பான முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான வேலையாக இந்த தருணம் அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தை தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியாக மிகவும் நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பு படித்து முடித்துவிட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைவாகவே உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் அதே சமயம் அதிரடியான செயல்பாடுகள் மூலமாகவும் பெறக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. முடங்கி கிடந்த தொழிலை எடுத்து சிறப்பாக நடத்துவதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிறைவாகவே கிடைக்கிறது. மேலும் இந்த வேளையில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை செய்து முடிப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. குறிப்பாக மிதுன ராசிக்கார பெண்மணிகளுக்கு ராசியின் அதிபதியும் மங்களகாரகனும் இணைவதால் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகள் உண்டு. குரு மங்கள யோகம் உள்ளிட்ட சிறப்பான வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் கிடைப்பதோடு குருவும் உச்சம் பெறுகிறார், ஜென்மராசியை விட்டு விலகப் போகிறார். எனவே பல அதிரடியான மாற்றங்கள் இந்த வேளையில் ஏற்படக்கூடிய தருணம் என்பது உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் வீரமும் விவேகமும் ஒன்றிணைவதால் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாக கிடைக்க இருக்கிறது. மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் விலகும், நிறைந்த நன்மை உங்களுடைய வாழ்வில் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மற்றவர்களின் கல்விக்காக ஏதேனும் சிறு உதவியாவது செய்யுங்கள். நிறைந்த நன்மை உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு.